காலையில் ரொம்ப பனியாக இருந்தது, இப்போ வெயில் வந்த உடனே அப்படியே உருக தொடங்கிருச்சு பாருங்களேன். அது ஒரு மாதிரியாக இருக்குல்ல. நான் 2-3 நாளைக்கு இந்த பனி இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். பட்டு சூரியன் அதை அனுமதிக்கலை. என்ன பண்ணுறது, அது அப்படியே உருக தொடங்கிருச்சு. இந்த மரக்கிளைகள் எல்லாம் நிறைய பனி இருந்தது, இப்போ லேசாக உருக தொடங்கிருச்சு பார்த்தீங்களா. அந்த இலைகளுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி வெயில் வந்தோடனே. அது அந்த சுமையாக அந்த பனியை சுமந்துட்டு இருந்தது. பட் நம்ம அதை ரொமான்டிசைஸ் பண்ணுவோம், என்னது மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே அப்படின்னெல்லாம். பட் அதுக்கு வந்து அது ஒரு சுமையாக, நம்மளுக்கு எப்படி நம்ம தலை மேலே நிறைய ஐஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ மரங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் அந்த பனியாக இருந்த எல்லா பக்கமே அந்த ஐஸ் கட்டிகளெல்லாம் இருந்த அந்த என்ன சொல்கிறது பனி அந்த பவுடர் இருந்தது, அது அவ்வளோ அழகாக இருந்தது அந்த ஸ்னோ. அதெல்லாம் குறைஞ்சி இப்போ வண்டிகள்லாம் போக தொடங்கிருச்சு. அது பரவாயில்ல. இருந்தாலும் எனக்கு இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது ஹியூஸ்டனில் இந்த மாதிரியான ஒரு பனி நிகழ்வு வரணுங்கிறதுல பெரிய ஒரு கனவு இருந்தது. அந்த கனவு என்னன்னாலும் நிறைவேறிடுச்சு. இன்றைக்கி நான் ரொம்ப நேரம் போய் பனியில் விளையாண்டு ஸ்னோமேன் எல்லாம் செஞ்சு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. பட் இப்போ உருக தொடங்கிருச்சு. வாழ்க்கையில் எல்லாமே எதுவுமே நிலையாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. இருந்தாலும் பியூட்டிஃபுல், thank you, அழகாக இருக்குது, thank God.